ஓசேயா அதிகாரம் 12. இஸ்ரயேலரின் கடந்த கால அனுபவமும் ஆண்டவரின் கண்டிப்பும். எப்ராயிம் காற்றை உண்டு நாள் முழுவதும் கீழே காற்றை பிடிக்க ஓடுகிறான். பொய்யும் வன்செயலும் அவனிடம் பெருகிவிட்டன. அசீரியாவோடு உடன்படிக்கை செய்கின்றான். எகிப்துக்கு எண்ணெய் கொடுத்தனுப்புகின்றான். ஆண்டவருக்கு யூதாவோடு வழக்கு ஒன்று உண்டு. யாக்கோப்பை அவன் தீய வழிகளுக்கேற்ப தண்டிப்பார். அவன் செயல்களுக்கு தக்கபடி கைமாறு தருவார். யாக்கோபு தன் தாயின் வயிற்றிலேயே தமையனை முந்திக் கொண்டான். பெரியவனாக வளர்ந்த பின்போ கடவுளோடு போராடினான். வானதூதரோடு போராடி வெற்றி கொண்டான். கண்ணீர் சிந்தி அவர் அருளை வேண்டிக் கொண்டான். பெத்தேல் என்னுமிடத்தில் அவரை சந்தித்தான். அவரும் அங்கே அவனுடன் பேசினார். அந்த ஆண்டவரே படைகளின் கடவுள். ஆண்டவர் என்பதே அவரது பெயராம். ஆதலால் இஸ்ரயேலே, உன் கடவுளிடம் திரும்பி வா. இரக்கத்தையும் நீதியையும் கடைப்பிடி. எப்போதும் உன் கடவுளை நம்பி காத்திரு. பேராசையும் தண்டனையும். ஆனால் இஸ்ரயேல் கள்ளத்தராசை கையில் வைத்திருக்கும் கானானியன் போன்றவன். அவன் கொடுஞ்செயல் புரியவே விரும்புகின்றான். எப்ராயிம், நான் பணக்காரனாகிவிட்டேன், எனக்கென்று செல்வம் சேர்த்து கொண்டேன் என்கிறான். ஆனால் அவனது செல்வம் எல்லாம் சேர்ந்தும் கூட அவனது தீச்செயலின் பழியை அகற்றாது. எகிப்து நாட்டினின்று உன்னை அழைத்து வந்த நாள் முதல் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். விழா நாள்களில் போல மறுபடியும் உன்னை கூடாரங்களில் வாழச் செய்வேன். இறைவாக்கினர்களிடம் பேசினேன், நானே காட்சிகளின் எண்ணிக்கையை பெருக்கினேன். இறைவாக்கினர் வாயிலாக உவமைகளில் பேசினேன். கிலயாதில் தீச்செயல் மலிந்திருப்பதால் அவர்கள் திண்ணமாய் அழிவார்கள். கில்காலில் காளைகளை பலியிடுவதால் உழவுசால் அருகே இருக்கும் கற்குவியல் போல் அவர்களுடைய பலிபீடங்கள் ஆகிவிடும். யாக்கோபு ஆராம் நாட்டிற்கு தப்பி ஓடினான். இஸ்ரயேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்தான். அப்பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான். இறைவாக்கினர் ஒருவரை கொண்டு ஆண்டவர் இஸ்ரயேலை எகிப்திலிருந்து கூட்டி வந்தார். இறைவாக்கினர் ஒருவரால் அவன் பாதுகாக்கப்பட்டான். எப்ராயிம் ஆண்டவருக்கு மிகவும் சினமூட்டினான். அவனுடைய தலைவர் அவனுடைய இரத்தப்பழியை அவன் மேலேயே சுமத்துவார். அவனுடைய நிந்தையை ஆண்டவர் அவன் மேலேயே திருப்புவார்.